பறவைகள் வலசை போறத பார்த்திருக்கீங்களா? அதை பார்க்கும்போது வி ஷேப்ல போகும். அது பார்க்கவே ரொம்ப அழகா இருக்கும் இல்லையா? இயற்கையினுடைய வசீகரமான காட்சியில இதுவும் ஒண்ணு. பார்க்கறதுக்கு அழகா இருந்தாலும் அதே நேரம் அந்த பறவைகள் காரணம் இல்லாம இது போல பறக்கிறது இல்ல. இதுக்கு பின்னாடி ஒரு முக்கியமான விஷயம் இருக்குங்க. அது என்னன்னு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. கூட்டமா பறக்கக்கூடிய எந்த ஒரு பறவையா இருந்தாலும் அது பெரும்பாலும் இந்த வி ஷேப்ல தான் பறக்கும். அதுல குறிப்பா நீண்ட தூரம் பயணிக்கக்கூடிய பறவைகள் இப்படித்தான் பறக்கும். பறவைகள் இது போல பறக்கிறது வெறும் அழகு மட்டும் இல்ல, அதுக்கு பின்னாடி ஒரு முக்கியமான அறிவியலும் ஒளிஞ்சுகிட்டு இருக்கு. பறவைகள் ஏன் இது மாதிரி பறக்குது அப்படின்னு கண்டறிய நிறைய ஆய்வாளர்கள் நீண்ட காலமா ஆராய்ச்சி செஞ்சிட்டு இருக்கிறாங்க. அவங்க கண்டுபிடிச்சது உண்மையிலேயே முக்கியமான விஷயம்தாங்க. ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழகம் ஆய்வாளர்கள் மட்டுமின்றி நாசா விஞ்ஞானிகள் கூட தங்களுடைய மிஷன்களுக்காக பறவைகள் இப்படி வி வடிவில பறக்கிறது குறித்து ஆராய்ச்சி செஞ்சாங்க. அதுல நீண்ட தூரம் பறக்கும் போது இப்படி வி வடிவில பறக்கிறது ஆற்றலை சேமிக்க உதவுது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஆனா முன்னாடி இருக்கக்கூடிய பறவை காற்றினுடைய எதிர்ப்பை அதிகமா எதிர்கொள்ளுது. அதே நேரத்துல அதனுடைய பின்னால் இருக்கக்கூடிய பறவைகளுக்கு இது எளிதாகுது. அதாவது முன்னால் இருக்கக்கூடிய பறவையினுடைய இறக்கைகளால உருவாகக்கூடிய சுழல் காற்று மேல் நோக்கிய இழுவிசையில பக்கவாட்டுல வரும் பறவைகள் ஈஸியா பறக்க முடியுது. இந்த மேல் நோக்கிய இழுவிசை இருக்கிறதுனால பின்னால் இருக்கக்கூடிய பறவைகள் குறைவான சக்தியை செலவழிச்சாலே உயரத்துல பறக்க முடியும். அதுலயும் நார்த்தன் பிளாட் ஐபிஸ் அப்படிங்கிற பறவைகள் இந்த ஏரோடைனமிக் நன்மைகளை இன்னும் மேம்படுத்த தங்களுடைய இறக்கைகளின் அசைவுகளை கூட ஒருங்கிணைக்கிறது கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. ஒவ்வொரு பறவையும் தனக்கு முன்னாடி இருக்கிற பறவையோட சிங்காகிற வகையில இறக்கைகளை அடிச்சு ஈஸியா பறக்குது. அதே நேரம் இந்த வி வடிவத்தின் முன்னால இருக்கிறது ரொம்பவுமே கடினமான ஒரு வேலை. எந்த பறவை அங்க பறக்கும் அப்படின்னு பார்த்தா ஒரு டீம் போல பறவைகள் இந்த பொறுப்பை மாத்தி மாத்தி செஞ்சுக்குது. முன்னால இருக்கக்கூடிய பறவை சோர்வடையும் போது அது பின்வாங்குது, மற்றொரு பறவை முன்னால போயிடும். இந்த கூட்டு முயற்சி காரணமா ஒரு பறவை தனியா பறக்கிறத விட குழுவா அதிக தூரம் பறக்க முடியுது. அது மட்டும் இல்லாம வி வடிவத்துல பறக்கிறது பறவைகள் ஒண்ணுக்கொன்னு பார்த்து கொள்ளவும் முடியுது. குறிப்பா இனப்பெருக்க காலத்துல பறவை கூட்டங்கள் பல ஆயிரம் கிலோமீட்டர் தூரம் பயணம் செய்யும் போது இது மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்ததா இருக்கு. வி வடிவம் ஒவ்வொரு பறவையும் அது பக்கத்துல இருக்கக்கூடிய பறவையை பார்த்து கொள்றதுக்கும் ஒன்னோட ஒண்ணு மோதுவதையும் தவிர்க்கவும் உதவுது. பறவைகள் பறக்கிறத அடிப்படையா வச்சு விமானத்துல பல பாகங்கள் உருவாக்கப்பட்டிருக்கிறது குறிப்பிடத்தக்கது.